ஓம் நமோ நாராயணாய. நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் திருக்கூடலூர் வையம் காத்த பெருமாள் கோவில் எட்டாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. திருவையாற்றில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கோவில் ஆடுதுறை பெருமாள் கோவில் என்றும் சங்கம கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருமங்கையாழ்வார் தனது பெரிய திருமொழியில் இத்தலத்தை பத்து பாடல்களை கொண்டு மங்களாசாசனம் செய்துள்ளார். மூலவர் வையம் காத்த பெருமாள், உற்சவர் ஜெகத் ரட்சகன், தாயார் பத்மாசனவல்லி, தலவிருட்சம் பலா, தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விமானம் சுத்த சத்வ விமானம். இரண்யாட்சகன் என்ற அசுரன் பூலோகத்தில் உள்ள மக்களுக்கு பலவித இன்னல்களை அளித்து வந்தான். ஒரு சமயம் bhoomadevi யுடன் அவனுக்கு சண்டை ஏற்பட்டதால் பூமியை பாதாள லோகத்தில் மறைத்து வைத்தான். திருமால் வராக அவதாரம் எடுத்து இந்த இடத்தில் தரையை பிளந்து பாதாளத்துக்குள் சென்று அருகில் உள்ள ஸ்ரீமுஷ்ணத்தில் பூமியை மீட்டு வெளியில் வந்தார். இதை அனைவருக்கும் உணர்த்தும் விதமாக திருமங்கையாழ்வார் இத்தலத்தை புகுத்தானூர் என்று விளித்து மங்களாசாசனம் செய்துள்ளார். பூமியை மீட்டு வந்ததால் இத்தல பெருமாள் வையம் காத்த பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். நந்தக முனிவர் இத்தலத்துக்கு தேவர்கள் முதலானோரோடு வந்திருந்து பெருமாளை வழிபட்டு சென்றதால் இந்த ஊர் கூடலூர் என்று அழைக்கப்படுகிறது. தனது பொலிவை இழந்த காவிரி இத்தலத்துக்கு வந்து தனது பொலிவை மீண்டும் பெற்றதாக கூறப்படுகிறது. அம்பரீசன் என்ற மன்னர் திருமாலின் திருநாமத்தையே உச்சரித்து அவருக்காக விரதங்கள் மேற்கொண்டு வந்தார். ஒரு சமயம் ekadashi விரத நாளில் மன்னரை சந்திக்க துர்வாச முனிவர் வந்தபோது மன்னர் அவரை கவனிக்கவில்லை. கடும் கோபத்துக்கு ஆளான முனிவர் மன்னரை சபித்தார். வருந்திய மன்னர் தன்னை காக்குமாறு திருமாலிடம் வேண்டினார். தன் பக்தனை காப்பதற்காக முனிவர் மீது சக்ராயுதத்தை ஏவினார் திருமால். தனது தவறை உணர்ந்த முனிவர் திருமாலிடம் மன்னிப்பு கோரினார். திருமால் முனிவரை மன்னித்தருளினார். அம்பரீசன் திருமாலுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பெருமாளுக்கு கோவில் கட்டி வழிபட்டார். இதன் காரணமாக பெருமாளுக்கு அம்பரீசவரதர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒரு சமயம் காவிரி வெள்ளத்தில் இந்த கோவில் மூழ்கி மணலால் சூழப்பட்டது. அப்போது ராணி மங்கம்மாள் கனவில் பெருமாள் தோன்றி இக்கோயிலை புதுப்பிக்கும்படி கூறினார். அதற்கிணங்க அரசி இந்த கோவிலை புதுப்பித்தார்.
இத்தலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் சக்கரமே பாதுகாப்பு என்பதற்கு ஏற்ப பெருமாள் தன் கையில் கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருக்கும் பிரயோக சக்கரத்தை வைத்துள்ளார். கோவில் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டு அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் வையம் காத்த பெருமாள் கையில் செங்கோல் ஏந்தி அருள்பாலிக்கின்றார். தாயார் பத்மாசினி தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். வரதராஜ பெருமாள், ஆண்டாள், ஆழ்வார்களுக்கு தனி சன்னதிகள் உள்ளன. கோவில் மண்டபத் தூண்களில் ராணி மங்கம்மா, அவரது அமைச்சர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறைக்கு பின்புறத்தில் உள்ள பலாமரத்தில் சங்கு வடிவம் தோன்றியுள்ளது. பெருமாளின் சக்கரம் துர்வாச முனிவரை துரத்தி சென்றபோது இங்கு பிரதானமாக சங்கு இருந்துள்ளதை உணர்த்தும் விதமாக தல விருட்சத்தில் சங்கு வடிவம் உள்ளது. பெருமாளுக்கு கற்கண்டு வெண்ணெய் படைத்து வணங்கினால் செல்வம் பெருகும், குடும்ப வாழ்க்கை சீர்படும் என்பது நம்பிக்கை. வைகாசி மாத பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி தினத்தில் நூத்தி எட்டு தாமரை மலர்களுடன் ஸ்ரீசுக்த ஹோமம் நடைபெறுகின்றது. கூற்றேருருவின் குரலாய் நிலநீர் ஏற்றானெந்தை பெருமானூர் போல் சேற்றேர் உழவர் கோதை போதூன் கோல்தேன் முரளும் கூடலூரே என்று இந்த கோவிலை பற்றி திருமங்கை alwar மங்களாசாசனம் செய்துள்ளார். பத்மாசினி உடனாய ஜெகத் ரட்சகனை வணங்கி நம் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோமாக.